ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிபிஎஸ்சி வகுப்பு 1க்குரிய குட்டி குட்டி பாட்டு. உ ஊ ஏ ஏ இல்லை வரிசையில் உள்ள பாட்டு. பக்கம் எண் பார்த்தீங்கன்னா 23ல் இந்த பாட்டு இருக்குது. பாடலாமா குட்டீஸ்? எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து உ. உரலில் எல்லை இடிக்கலாம், உருண்டையாக பிடிக்கலாம், உறவுக்கெல்லாம் கொடுக்கலாம், உற்சாகமாய் உண்ணலாம். ஊ ஊர்வலமாய் போகலாம், ஊதா பூ பார்க்கலாம், ஊதல் ஊதி மகிழலாம், ஊஞ்சலிலே ஆடலாம். ஏ எலி ஒன்று வந்ததாம், எருமை மீது நின்றதாம், எறும்பை அங்கே கண்டதாம், எள்ளு உருண்டை தந்ததாம். ஏ ஏணி மேலே ஏறலாம், ஏறி ஏறி இறங்கலாம், 7 பழங்கள் பறிக்கலாம், 7 வண்ணம் பார்க்கலாம். இந்த பாட்டை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.